ஜெகத்ரட்சகனுடைய முகத்திரையை கிழித்து அவருடைய சாயம் வெளுக்க தொடங்கியிருக்கிறது. அதன் காரணமாக தோல்வி பயம் ஏற்பட்டு என் மீது அவதூறை பரப்பி வருகிறார். அவரும் அவருடைய உறவினர் காமராஜ் என்பவரும். இதோடு அதை ஜெகத்ரட்சகனும் அவருடைய உறவினர் காமராஜும் நிறுத்தி கொள்ள வேண்டும். தமிழக உளவுத்துறையை வைத்து ஏதோ என்னை சரி பண்ணி விட்டதாக ஒரு செய்தியை உளவு விட்டு வருகிறார்கள். கடுமையான எச்சரிக்கை விடுக்கிறேன். இந்த வழக்கறிஞர் பாலு யார் என்பதை ஜெகத்ரட்சகன் தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ தொழில் செய்யக்கூடிய ஜெகத்ரட்சகன் வேற ஏதாவது ஒரு தொழிலை செய்யலாம். இதை சொல்வதற்கு வெட்கமாக இல்லை. நான் சொல்றேன் இந்த நேரத்துல, ஜெகத்ரட்சகா ஒழுங்கா நடந்துக்க. நீ எத்தனையோ பேரை பார்த்திருப்ப. நீ இல்ல, உங்க அப்பா இல்ல, உன் குடும்பம் இல்ல, உங்க கட்சி இல்ல, உன் தலைவன் இல்ல, யாரும் என்ன விலை கொடுத்து வாங்க முடியாது. என்ன விலை கொடுத்து வாங்குறதுக்கு இன்னொருத்தன் பிறக்கணும், தெரிஞ்சுக்க. இந்த இடத்துல சொல்ற, தோல்வி பயத்துல என்ன பேச தெரியாம புலம்பிட்டு இருக்க நீ. உன் கண்ணில் நான் தோல்வி பயத்தை பார்த்துட்டேன். தேசிய ஜனநாயக கூட்டணியில் நான் இடம்பெற்றிருக்கிறேன். இந்த தேர்தல் நான் வெற்றி பெற்றே தீர்வேன். உன்னுடைய சாயம் வெளுத்து போச்சு. அதனால இன்னைக்கு வந்து இந்த அவதூற பரப்புற இதையெல்லாம் நம்புவதற்கு மக்கள் தயாராக இல்லை. என்ன இல்ல, என் கட்சி தொண்டனை ஒருத்தனை விலை கொடுத்து வாங்க முடியாது நீ. அதெல்லாம் பழைய காலம். நீ போடுற எலும்பு துண்டுக்காக பண்றதெல்லாம் அதெல்லாம் பழைய காலம். இந்த காலம் மாறிடுச்சு ஜெகத்ரட்சகா, ஒழுங்கா இதோட நிறுத்திக்க. இதுதான் உனக்கு கடைசி எச்சரிக்கை. கடுமையா எச்சரிக்கிறேன், இதோட நிறுத்திக்க.